வணக்கம் அன்பு உள்ளங்களே. இந்த பாருங்க, எங்க காணிக்குள்ள நாங்கள் தோட்டம் செய்கிறதுக்காண்டி இப்போ வந்து நிலத்தை உழுது கொண்டிருக்கோம். அன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, விதைகள் போட்டு நாங்கள் கண்டுகள் வாரத்துக்கு கண்டுகள் எல்லாம் வந்துட்டுது. இப்போ நிலத்தை உழுது போட்டு காணிக்கெல்லாம் நட போகிறோம். இந்த எங்களை செல்லக்குட்டி இந்த உழுது பாருங்க. கண்டினியூ பண்ணுங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. இப்படியே காணியில் க்ளீன் பண்ணி ஏற்கனவே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்த காணி இப்போ திரும்ப இந்த மழையோட புல்லுகள் எல்லாம் முளைச்சிட்டுது. அதான் இப்போ திரும்ப ஒருக்கா உழுது போட்டு கண்டுகளை நடுவோம்னு சொல்லி இந்த பாருங்க வேலைகளை பாருங்க என்ன நடக்குதுண்டு. இது சும்மா கையால் ஓடுற மிஷின், கொஞ்சம் நேரம் எடுக்கும் தான், ஆனால் வேலை வடிவாக செய்யலாம். இந்த ஏற்கனவே இவ்வளோ தூரம் ஃபுல்லாக உழுதுட்டுது. இந்த இஞ்சால இந்த தம்பி எல்லாம் காஞ்ச சுள்ளிகளெல்லாம் பொறிக்க வந்து போட்டிருக்காரு. இதே முறைக்கா கொளுத்தி விடுவோம்னு சொல்லி அப்படியே ஒரு வேலைப்பாடு நடக்குது பாருங்க. இந்த அக்கம் பக்கத்து காணிகளுக்குள்ள எல்லாம் ஆட்கள் வந்துட்டு நம் தோட்ட வேலைக்காண்டி. அப்போ நாங்களும் அப்படியே வேலைகளை செய்து ஒருக்கா இந்த முறை ஒரு தோட்டத்தை செய்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ம் நல்லா வருமென்ற நம்பிக்கை இருக்குது. என்றாலும் பார்ப்போம். நாங்கள் வந்தோடனே எல்லாம் கண்டுகள் வந்தோடனே திரும்ப ஒரு வீடியோ போடுறோம் பாருங்க. இந்த பாருங்க, எங்கட புள்ள வந்து நிலத்தை உழுது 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 ஆட்களுக்கு மெசேஜ் அனுப்பி அனுப்பி தான் வேலை செய்ய நிற்குது. ம் ரொம்ப பிஸியாக மெசேஜில் அனுப்பி அனுப்பி தான் வேலை நடக்குது. இந்த பாருங்க, பின்னால் இருக்கிற கோழிக்கூடு வந்து நாங்கள் எங்கிட்ட இருந்த பொருட்களை வச்சு ஒரு கோழிக்கூடு காணிக்க அடித்து வச்சுருக்கோம். கோழியும் வளர்ப்போம்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இருந்த பொருட்களை வச்சு அடித்த கோழிக்கூடு தான். கோழிக்கூடு அடிக்கணும்ன்ட்டு ஓடி திரிஞ்சு பொருட்கள் வேண்ட வழிக்கிட்டால் நல்ல செலவு வந்துடும். பார்த்தோம் இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு கோழிக்கூடு அடிச்சிருவோம்னுட்டு. இந்த பாருங்க, நல்ல பெரிய கூடு. அடுத்த முறை இன்னொரு வீடியோவில் கோழி எல்லாத்தையும் விட்டா பிறகு எடுத்து போடுறோம் பாருங்கோ. இஞ்சாலி பக்கத்து வாழ்க்கை இதுதான். நாங்கள் பரிசில் இருந்து விட்டுட்டு இங்கால வந்து இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். ஃப்ரீயாக நேரத்தை செலவழிக்கலாம், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நேரங்களை செலவிடலாம், எங்களுக்கு பிடிச்சதை செய்யலாம். இந்த வேறு இங்கால நெருப்பு கொளுத்துறார், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன தம்பி நெருப்பு பிடிக்குது இல்லையா?
ஏதாவது மற்ற பேப்பரை தூக்கி போட்டு கொளுத்துனீங்கன்னா பிடிச்சிரும். ம் வாங்க வேணுமெண்டு இருக்குன்னா கொடுத்து தோட்டம் செய்யலாமா? ஓ யார் சொன்ன? ம் இந்த எங்களை எங்களை கேமாச்சி நாங்கள் களைச்சி போகணுமான்னு சொல்லி தேத்தண்ணி கொண்டு வாரா. தேத்தண்ணி மட்டும்தான் கொண்டு வாரீங்களா இல்லாட்டி எதுவும் படகுடையும் சுட்டுட்டு வாரீங்களா? பயர் அவிச்சுண்டு அதை அவிச்சு கொண்டு வாரீங்களா? ஆ ஓய் குட்டி வாங்க உள்ளுக்கு. ஓ என்னது? சரி வாங்க வாங்க. சவா அப்போ நீங்கள் தேத்தண்ணி கொண்டு வந்தீங்களா? ம் அங்கே ஃபுல்லாக களைச்சி போய் நிலம் முழுது களைச்சி போயிருக்காருன்னுட்டு இங்கே அம்மா தேத்தண்ணி கொண்டு வந்துட்டாவ. ஆ ஓ எங்கே ஒளிச்சோறு எங்கே ஒளிச்சோறு? பெரிய வேலைக்காரன் தோட்ட வேலைக்கு இங்கே தோட்ட சூயம் போட்டுக்கொண்டு எங்கட பெரிய வேலைக்காரன் வந்துட்டார். என்ன செய்ய போறீங்க? ஆ அம்மா தேத்தண்ணி விட்டு கொடுக்க இல்லையா பிள்ளைக்கு? ம் ஆ விடப்பா தேத்தண்ணி விடப்பா. ஆ பாருங்க எங்கட பிள்ளை மரம் பட்டின வேறு கிடந்த கொண்டு இதில் அந்த வேரில் தம்பியாக்கள் வந்து இதில் விழுந்துடி நான் தடையை கிடாக்கின்னுட்டு போட்டு கொத்தி எடுக்குது வேற. இந்த புள்ள இவ்வளோ களைச்சி விழுந்து கொத்தி கொத்தி எடுக்குது வேறு. அம்மா தேத்தண்ணியை கொண்டு வந்து தந்து போட்டு போன் பார்த்து ஓடிக்கிறா. அம்மா ஓ அம்மா போன் பார்த்து ஓடிக்கிறா. இந்த புள்ள கொத்துது. ஆ ம் சரி பாருங்க அண்ணா உங்களுக்காண்டு தான் கொத்தி எடுக்கிறார். நீங்கள் இதில் விழுந்துடுவீங்களா? ம் இதில் வந்து என்ன செய்து விளையாடி கொண்டிருக்கீங்க? தண்ணியை திறந்துக்கிறீங்களா? தண்ணி திறக்கிறீங்களா? ஆ தண்ணியை திறந்து விளையாடக்கூடாது, எல்லாம் நனைய போறீங்க இப்போ. ஆ தண்ணியை போட்டுங்க, தண்ணியை போட்டுங்க, தண்ணியை போட்டுங்கோ. என்ன மோங்கல் வரீங்க? தோட்டத்துக்குள்ள வந்து வேலையை இது களைச்சி போய் இப்போ மோங்கல் வரீங்களா? ஆ சரி சரி கழுவு கழுவி போட்டு பார்க்க டாக்கட்டு போக விட்டாங்க வீட்டை. ஆ என்னது?
No. No.
ஆ பூட்டுங்க பூட்டுங்க, தண்ணியை பூட்டுங்க, பூட்டிட்டு வாங்க. நாங்கள் நீ வீட்டை போவோம்.
No.
ஏய் வேலை இது ஃபுல்லாக களைச்சி போய் எல்லாம் கழுவி கழுவிட்டு இப்போ போக போகிறாரு வீட்டு. சரி ஓகே. ம் ம் ஓகே, சரி, நீ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ம் வாழ உங்களோட ஆசைக்கு வேணும் பண்ணுறவங்க ஃபுல்லாக துறவுங்க தண்ணியை. வடியா ஃபுல்லாக திறந்து போட்டு போட்டுங்க. உங்களோட ஆசைக்கு வடியா துறவுங்க ஃபுல்லாக. ஆ ஆ சரியா? பூட்டு கறி பூட்டு கறி பூட்டு கறி பூட்டுக்கு பூட்டுக்க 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 காடு அப்படியே பூட்டா பூ பூ- பூட்டுக்க பூட்டுக்க பூட்டுக்கோ. நனைய போய் உடுப்பெல்லாம் பூட்டா பூ வாழா. ஓகே, இந்த பாருங்க, வேலையை ம் செய்து முடிச்சுட்டு எல்லாரும் நின்று லைன்ல நின்று கழுவினேன் பைப்லையா. இந்த அங்கே ஒரு ஆள் நின்று கழுவுறார், இங்கே ஒரு ஆள். என்ன மாதிரி கேமாச்சி? ஓகே, ரங்கோ மாங்கோ. சரி, ஓகே, நாங்களும் வீட்டை போக போகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். எங்களோட பிள்ளை ஏற்கனவே முன்னுக்கு போயிட்டு அங்கே போய் நிற்கிறார். சரி, ஓகே.